நான் வாரத்தில் ஒரு நாளாவது லாங் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். அது லாங் வீடியோனால் ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். அதை கண்டிப்பாக பார்த்து லைக் பண்ணுங்கள். இந்த மினி லாங் வீடியோ வந்து நேற்றுக்கு எடுத்தது தாங்க. காலையில் டிஃபன் வந்து உப்புமா தான் ரெடி பண்ணேன். என்ன செய்கிறதுன்னு எனக்கு செய்கிறதுக்கே தோண மாட்டேங்குது. தம்பிக்கு லீவு விட்டதுனால ஸ்கூலு இப்போ அடுப்புக்கிட்ட வந்து சமைக்கிற வேலையை பார்க்குறதுக்கே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்படி வெறுப்பாக இருக்குது. காலையிலேயே சமைச்சிக்கிட்டு இருந்தேன், எனக்கு இப்போ இவ்வளோ சோம்பேறி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிடாம இருந்தாலும் நம்ம வயிறு சும்மா இருக்காது, பசி எடுத்துரும். அதுக்காகனாலும் செஞ்சு தான் ஆகணும். நம்ம காலையில் உப்புமா போட்டு சாப்பிட்டோம். மதிய சாப்பாடு என்ன செஞ்சேன்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சு ஆம்லேட் தான் போட்டேன். எனக்கு ஆம்லேட்டு முட்டை பொரியல்லாம் பிடிக்காது. முட்டை அவிச்சதுன்னா மட்டும்தான் சாப்பிடுவேன். இப்போ வேறு வழி இல்லையேன்னு எனக்கு ஊற்றி வச்சேன் சாப்பிட்லான்னு. ஆனாலுமே எனக்கு பிடிக்கல. பாதி அளவு கூட சாப்பிட முடியல, தூக்கி போட்டாச்சு வேண்டான்னு. நாங்களாம் போட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் அவங்க அப்பா வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்காக தான் இப்போ ஆம்லேட் போடுறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபேமஸான channel home season with love. காலையில் இன்ஸ்டாகிராமில் பார்த்தோன்னே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ரொம்ப கஷ்டமாக போச்சு. எப்படா அவங்க ஷார்ட்ஸ் போடுவாங்க, அடுத்து அவங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்கன்னு நான் சொல்லுவாங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன். இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு செய்தி கேட்டோன்னே எனக்கே ஒரு நிமிஷம் கண்ணு கலங்கி போச்சு. அந்த கஷ்டமாகி போயிடுச்சு. எப்போ அடுத்தவங்க வீடியோ போடுவாங்கன்னு எதிர்பார்ப்பேன். அவங்க வீடியோ எப்போவுமே நான் விரும்பி பார்ப்பேன் போட்டதுலேருந்தேவும். இப்போ இந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. மீண்டும் அவங்க கூடிய சீக்கிரத்தில் வீடியோ போடணும். இந்த மன கஷ்டத்துலேருந்து சீக்கிரம் அவங்க வெளியே வரணும். நம்ம சொல்கிற மன கஷ்டத்துலேருந்து வெளியே வரணும்னா அதில் உள்ள வலின்றது அவங்களுக்கு தான் தெரியும். இடையில அவங்க சேனலை கொஞ்ச நாள் பார்க்காம விட்டுட்டேன். அதனால் என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரில. இடையில பார்த்தோன்னே ஒரு இப்போ ஒரு பத்து நாளாக பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்ன தான் நடந்துச்சுன்னு தெரியல. நம்ம இடையில கொஞ்ச நாள் வீடியோ பார்க்கல, இவ்வளோ இதெல்லாம் நடந்திருக்கேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு அதை பார்த்தோன்னேவும். எப்போவும் உங்கள் கணவர் கூட இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு உங்கள் பிள்ளைங்களுக்காக மன தைரியப்படுத்தி நீங்கள் மீண்டும் வரணும்.